வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வருடத்தினுடைய மூன்றாவது சந்திர கிரகணம் நமக்கு வந்திருக்கு. இது எந்த நாளில் வருது, நம்ம என்ன பண்ணால் நமக்கு நன்மைகள் பெருகும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த சந்திர கிரகண நிகழ்வு எப்படி நடக்குதுங்கிறது நம்மள பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம ஸ்கூல் டைம்லேருந்து இதை பற்றி படிச்சிருப்போம். அதாவது சூரியனுக்கும் நிலவுக்கும் நடுவில் நம்ம பூமி வலம் வரும் பொழுது பூமியினுடைய நிழல் முழுவதுமாக நிலவு மேலே படும் பொழுது அது சிகப்பு நிறமாகவோ அல்லது அடர் கருப்பு நிறத்தில் நமக்கு தென்படும். இப்போ இந்த சந்திர கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு நிறத்தில் தான் நமக்கு வந்து தெரியும். இதை வந்து Red moon அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப அரிய நிகழ்வு, அழகாக இருக்கும் நிலவு அன்னைக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து பௌர்ணமி தினத்தில் தான் நமக்கு நடைபெறும். அந்த வகையில் இந்த கிரகணம் நமக்கு என்னைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 10 மணிக்கு நமக்கு இந்த கிரகணம் வந்து ஆரம்பிக்குது. அதோட 8ஆம் தேதி அதிகாலை 1:30க்கே இது வந்து முடிஞ்சிருது. ஸோ இரவு நேரத்தில் மட்டும்தான் இந்த கிரகணம் வந்து நமக்கு வந்து இருக்கும். இந்த டைமில் கண்டிப்பாக நம்ம வெளியே போக போகிறது கிடையாது, எதுவும் சாப்பிட போகிறது கிடையாது. இப்போ உங்களுக்கு நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது வந்து கட் பண்ணுற மாதிரியான வேலைகள் செய்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து செய்கிறத வந்து நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து தவிர்த்துக்கலாம். அதே போல் அந்த நேரத்தில், அந்த கிரகண நேரத்தில் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜபம் நம்ம பண்ணுறோம், ஒரு ப்ரேயர் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இந்த கிரகண டைமில் பண்ணும்பொழுது அது 1000 மடங்கு நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் காத்திருக்கீங்க அப்படின்னா இந்த கிரகண டைமில் இரவு நேரத்தில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த ஜபத்தை வந்து நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து பண்ணும் பொழுது அது வந்து பல மடங்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்பிணி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக எக்காரணத்திற்கொண்டும் வந்து தேவையில்லாமல் வெளியே வராதிங்க. அதாவது எமர்ஜென்சியாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம வெளியே வந்தாகணும், வேறு வழி இல்லை. ஆனால் எமர்ஜென்சி எதுவும் இல்லை அப்படின்னும் பொழுது தேவையில்லாத காரணங்களுக்காக நம்ம வெளியே வரதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது வந்து நல்லது. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சந்திர கிரகணம் சொல்கிறாங்க. ஆனால் இரவு நேரத்தில் வர்றதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ சூரிய கிரகணம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இது பகல் நேரத்தில் தான் வரும். அந்த நேரத்தில் வந்து வெளியே போகக்கூடாது, எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இரவு நேரத்தில் வரக்கூடிய கிரகணம் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எதுவும் இருக்காது. கிரகணம் முடிஞ்சு மறுநாள், அதாவது 8ஆம் தேதி காலையில் நம்ம எழுந்துக்கும் போது நல்லா உங்களால் தலைக்கு குளிக்க முடியும் அப்படின்னா தலைக்கு குளிச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை வந்து நீங்கள் வந்து தொடங்க ஆரம்பிக்கலாம். இல்லைனா மேலுக்கு குளிச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து தொடங்க ஆரம்பிக்கலாம். குறிப்பாக அந்த காலத்தில் வந்து கிரகண நேரத்தில் இந்த கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை இலைகளை வந்து கிள்ளக்கூடாது, எதையுமே வந்து கட் பண்ணக்கூடாது, குச்சி மாதிரியான பொருட்களை வந்து உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி செய்கிறதுனால கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் சில ஊர்களில் அது வந்து பின்பற்றப்படுகிறது. அந்த வகையில் சந்திர கிரகண நிகழ்வு வந்து இந்த நடக்க போகிற அந்த குறிப்பிட்ட நாளில் உங்களால் முடிஞ்ச ஜபங்களை செய்தாலே போதும். மற்றபடி நீங்கள் தூங்கலாம், தண்ணி குடிக்கலாம், நீங்கள் எப்பவும் போல் வந்து இருந்துக்கலாம். வெளியே போகிறத மட்டும் தவிர்த்துட்டு நல்ல அசைவ உணவுகள், ஜீரணமாக முடியாத உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்தோம் அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். சந்திர கிரகத்தில் வேறு எதுவும் நம்ம செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.